இனிமை தமிழ்மொழி எமது, இனிமை தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது. கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு என்று பாவேந்தனால் புகழப்பட்ட தாய்மொழியாம் தமிழுக்கு எங்கள் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். கோவை கொடிசியா நடத்துகின்ற இந்த அருமையான புத்தக கண்காட்சியில் மிகச் சிறப்பானதொரு புத்தக வெளியீட்டு விழாவை நடத்தி அமர்ந்திருக்கின்ற பொள்ளாச்சியினுடைய அற்புதமான படைப்பாளர்களே, சுடர்விழி அவர்களுடைய உரையை கேட்கிற போதெல்லாம் நான் மகிழ்ந்து போவேன். அந்த உரைக்குள்ளே இருக்கிற அடர்த்தி இருக்கிறது பாருங்கள். ஒரு பெண் சொற்களை ஆளும் திறமை மிக்கவள் என்பதற்கு சுடர்விழி ஒரு உதாரணமாக திகழ்கிறார். என் அன்பு சகோதரர்கள் பூபாலன், புன்னகைப்பூ ஜெயக்குமார், அன்பிற்குரிய சகோதரர், அத்தனை பேரையும் இங்கே ஒரு சேர பார்ப்பதில் மகிழ்ச்சி. எங்கள் நேரத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களா, உங்கள் நேரத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டாமா என்ற பஞ்சாயத்திற்குள் செல்லாமல் உங்களுக்கு கிடைத்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தினீர்கள். எங்களுக்கு கிடைத்த நேரத்தை பயன்படுத்துவதற்கு ஆளுமை மிகுந்த என்னுடைய அன்பு சகோதரி மகேஸ்வரி சர்க்குரு மிகச் சிறப்பாக செயல்பட்டார். காப்பிய பெண்களுக்கும் இதிகாச பெண்களும் ஆளுமை மிக்கவர்களா என்று கேட்டால் அவர்கள் மட்டுமல்ல, எங்கள் மகேஸ்வரி சர்க்குருவும் ஆளுமை மிகுந்தவர்தான் என்பதை இந்த நிகழ்ச்சியில் அவர் இணைந்து இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த விதத்தில் நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள். கோவை கொடிசியா இந்த மாதிரியான ஒரு புத்தக கண்காட்சியை நடத்துவதில் நாம் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஏன் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று சொன்னால், வாசிப்பு பழக்கத்தை பிள்ளைகளிடம் கொண்டு வந்து சேர்க்கிற மிக பெரிய பணியை கோவை கொடிசியாவினுடைய புத்தக கண்காட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. புத்தகங்கள் என்பது அலமாரியில் அடுக்கி வைக்கப்பட்ட காகித தொகுப்புகள் அல்ல. இங்கே வந்திருக்கிற அன்பிற்குரிய வாசக பெருமக்களுக்கு நன்றாக தெரியும், புத்தகங்கள் அலமாரியில் அடுக்கி வைக்கப்பட்ட காகித தொகுப்புகள் அல்ல, அது படைப்பாளனின் இதய துடிப்பு என்பதாக நான் பார்க்கிறேன். அது ஒரு படைப்பாளனின் இதய துடிப்பு. அவன் கனிந்து தாயாகி ஒரு பாடலை எழுதியிருக்கலாம். நம்முடைய பாட்டியும் முப்பாட்டியும் எழுத படிக்க தெரியாத நம்முடைய பாட்டிகள் பாடினார்களே தொட்டில் தாலாட்டு பாடல், அதுபோல் கனிந்து உருகி மண்மேல் நடக்க வச்சா மண்ணு வந்து ஒட்டுமுன்னு, தெருவில் நடக்க வச்சா புழுதி வந்து படியுமுன்னு, தர மேலே நடக்க வச்சா தாழாது உடம்புன்னு, என் கை மேலே நடக்க வச்சேன், என் மடி மேலே தவள வச்சேன் என்று ஒரு தாய் பாடுகிற தாலாட்டு பாடலுக்குள் எத்தனை சுவையான சொற்கள் வந்து அமர்ந்திருக்கின்றன.
அந்த படிக்காத அந்த தாயிலிருந்து இன்றைக்கு படித்த பெண்கள் வரை, ஆண்கள் வரை அத்தனை பேரும் படைப்புகளை படைக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த படைப்புகள் எப்படி ஆளுமை நிறைந்ததாக இருக்கிறது. அதனை குறித்து பேசுவதற்குத்தான் நாங்கள் இந்த ஒரு பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். எங்களுடைய அன்பிற்குரிய கோவை கிருஷ்ணா ஐயா வாழ்க்கை முழுவதையுமே சமூக பணிக்கு தத்தம் கொடுத்தவர். வாழ்க்கை முழுவதையுமே தத்தம் கொடுத்தவர் அவர். எங்களுடைய அன்பிற்குரிய கோட்டீஸ்வரன் சகோதரர் எனக்கு சித்தப்பா முறையாக வேண்டும். அவர் எங்கே சென்றாலும் அந்த சித்தப்பாவின் துணையோடு தான் நான் சென்று கொண்டிருக்கின்றேன். என்னுடைய நண்பர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், என்னுடைய சகோதரர் வந்திருக்கிறார். இந்த கூட்டத்தில் நான் நடுவராக இருப்பது என்பது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி தருகிறது. ஏன் தெரியுங்களா? நடுவராக இருக்கிறது ரொம்ப ஈஸி, ஜட்ஜாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த பக்கமும் இந்த பக்கமும் வாங்கிட்டோம்னா நடுவராக இருக்கிறது ரொம்ப எளிமையானது. ஆனால் என் தமிழோடு அப்படி நாம் விளையாட முடியாது. தமிழ் ஆழங்கால் பட்டது. அந்த தமிழினுடைய வேர்களிலிருந்து விளைந்து வந்த சிறு கதிர்கள் நாம் என்று நான் நினைக்கிறேன். அந்த வேரை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருப்பதால் தான் இவ்வளவு ஒரு நுட்பமான தலைப்பு இங்கே எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. மகேஸ்வரி சர்க்குரு கொடுத்த தலைப்பு. நாங்கள் கூட அவரிடத்தில் கேட்டோம், இந்த தலைப்பை இங்கே இருப்பவர்களால் கேட்டுக்கொள்ள முடியுமா, இந்த தலைப்பு புரிந்து கொள்ளப்படுமா முடியுமா என்று கேட்டபோது அவர் சொன்னார், புரிந்து கொள்ள கண்டிப்பாக முடியும். அவர்கள் வாசிப்பாளர்கள், இங்கே வந்திருப்பவர்கள் வாசிப்பை நேசிப்பாளர்கள் வந்திருக்கிறார்கள், அதனால் அவர்களால் புரிந்து கொள்ள முடியும் என்று சொன்னார். அதனால் தான் இந்த தலைப்பை எடுத்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த விதத்திலேயே மகேஸ்வரி எவ்வளவு சிறந்த அமைப்பாளர் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த கோவையை பற்றி என்ன சொல்லுகிறார்கள், இதிலிருந்து ஆரம்பிக்கலாம். கோவைக்கு என்னெல்லாம் சிறப்பு என்றால், சிறுவாணி தண்ணீரும் சில்லென்ற காற்றும் ஏனுங்க என்னவுங்க என்று கொஞ்சி பேசுகிற மரியாதை தமிழும் கோவையின் அடையாளம். ஏனுங்க என்னவுங்க என்று கொஞ்சி பேசுகிற மரியாதை தமிழ், சிறுவாணி தண்ணீர், சில்லென்ற காற்று, இவையெல்லாம் கோவையின் அடையாளம்தான். அதைவிட கூடுதலாக கொடிசியா நடத்துகின்ற புத்தக கண்காட்சியும் கோவையின் அடையாளமாக இன்றைக்கு மாறியிருக்கிறது. அந்த மகிழ்ச்சியில் எங்களுடைய பட்டிமன்றங்க உரையை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். ஆளுமை நிறைந்த கதாபாத்திரங்கள் காப்பியத்திலிருந்து வருகிறதா, இதிகாசத்திலிருந்து வருகிறதா? ராமாயணம் மகாபாரதம் என்ற இதிகாசத்திலிருந்து ஆளுமை நிறைந்த பெண்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்களா, காட்டப்பட்டிருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வி இந்த தராசின் தட்டில். இனி ஒரு கேள்வி, காப்பிய மகளிர் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் ஆளுமை நிறைந்தவர்களா என்ற கேள்வி இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. ராமாயணத்தை பேசலாம்.
நம்முடைய சிலம்பை பேசலாம், ஐம்பெரும் காப்பியங்களை பேசலாம், ஐஞ்சிறு காப்பியங்களை பேசலாம், மகாபாரதத்தை பேசலாம். விரிந்த பரப்பு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. யார் ஆளுமை நிறைந்தவர்கள் என்று சொல்லுவதற்காக எங்களுடைய குழு இங்கே காத்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, பட்டிமன்றத்தில் இந்த தலைப்பை குறித்து இப்பொழுது நான் எதுவும் பேசப்போவதில்லை. இவர்களுடைய வாதங்களை கேட்டு அறிந்த பின்னால், உங்களுடைய முகக்குறிப்புகளை பார்த்த பின்னால், உங்கள் கைத்தட்டல்களை காதில் வாங்கி கொண்ட பின்னால், அதற்கு பிறகு இந்த தலைப்பை குறித்து நான் பேசலாம் என்று நினைக்கிறேன். அதனால் இந்த தலைப்பிலிருந்து கொஞ்சம் விலகி நின்று இப்பொழுது முதல் பேச்சாளராக என்னுடைய அருமையான சகோதரி கவி வெற்றி செல்வி சண்முகம் அவர்களை இந்த மாமன்றத்தில் பேசுவதற்காக, ஆளுமை திறன் அதிகம் படைத்தவர்கள், ஆளுமை திறனை உணர்த்தியவர்கள், காப்பிய மகளிரே என்று பேசுவதற்காக கவி வெற்றி செல்வி சண்முகம் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். இவர் நெடுந்தூரம் கடந்து இங்கே பயணம் வந்திருக்கின்றார். கடலூரிலிருந்து கிளம்பி இந்த கோயமுத்தூருக்கு வந்திருக்கின்றார். ஆசிரியராக இருக்கிறார். அறிவியல் ஆசிரியர் என்று நினைக்கிறேன், விலங்கியல் ஆசிரியர், அறிவியலிலும் குறிப்பாக விலங்கியல் ஆசிரியராக அவர் இருக்கின்றார். மிகச்சிறந்த படிப்பாளி, மிகச்சிறந்த படைப்பாளி. அவருடைய உரையை நீங்கள் கேட்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நேரத்தில் இவ்விடமிருந்து விலகி என்னுடைய இடத்திற்கு செல்கிறேன். அன்பிற்குரியவர்களே, உங்கள் செவிகளை கடனாகத் தாருங்கள். உங்கள் இதயத்தில் கொஞ்சம் எங்களுக்கும் இடம் வைத்திருங்கள். நன்றி.